இயேசுவின் சீடராய் வாழ இனிய வழி அது அன்பு வழி. இறைவாக்கு வரம் எனக்கிருந்தாலும் மறைபொருள் யாவும் தெரிந்தாலும் அறிவு வரம் இருந்தாலும் அதுவும் ஒரு நாள் அழிந்துவிடும். விசுவாசம், நம்பிக்கை, அன்பு, இதில் நிலையாயிருப்பது அன்பு. அன்பு அது அன்பு, அன்பு அது அன்பு. இயேசுவின் சீடராய் வாழ இனிய வழி அது அன்பு வழி.
தந்தை மகன் தூயாவின் பேராலே ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
ஆமென். ஆன்மாவோடும் இருப்பாராக.
திருப்பலியில் தகுதியோடு பங்கேற்க நம் பாவங்களுக்காக மனம் வருந்துவோம். ஆண்டவரே இரக்கமாயிரும்.
ஆண்டவரே இரக்கமாயிரும்.
கிறிஸ்துவே இரக்கமாயிரும்.
கிறிஸ்துவே இரக்கமாயிரும்.
ஆண்டவரே இரக்கமாயிரும்.
ஆண்டவரே இரக்கமாயிரும்.
எல்லாம் வல்ல இறைவன் நம் மீது இரக்கம் வைத்து நம் பாவங்களை மன்னித்து நம்மை முடிவில்லா வாழ்வுக்கு அழைத்துச் செல்வாராக.
ஆமென்.
கிறிஸ்துக்கு பின் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஜூன் மாதம் பன்னிரெண்டாம் தேதி சென்ட் ஜான் ஆஃப் சஹன் நினைவு கூறப்படுகின்றார். இன்றைய தீம் என் வார்த்தை ஒழியவே ஒழியாம். மேலும் திருப்பலி தொலைக்காட்சியிலும் இணையத்திலும் கண்டு ஒப்புடுகின்ற குடும்பங்கள், வயதானவர்கள், நோயாளிகள், குழந்தைகள், இராணுவர்கள் அனைவருக்காகவும் இறைஞ்சுவோம்.
முதல் வாசகம். நீரே ஆண்டவர் என்றும் நீரே இம்மக்களின் மனத்தை மாற்றுவீர் என்றும் இம்மக்கள் அறிவார்களாக. ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவா உமக்கு நன்றி. ஆண்டவரே என்னை நீர் காத்தருளும், உம்மிடம் அடைக்கலம் நான் புகுந்தேன். அல்லேலூயா, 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 அல்லேலூயா. ஆண்டவரே உம் வழிகளை எனக்கு கற்பித்தருளும், உமது உண்மை நெறியில் என்னை நடத்தி எனக்கு கற்பித்தருளும். அல்லேலூயா. ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. புனித மத்தேயு எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம், அதிகாரம் ஐந்து, திருவசனங்கள் பதினேழிலிருந்து பத்தொன்பது வரை. அக்காலத்தில் இயேசு தம் சீடரை நோக்கி கூறியது, திருச்சட்டத்தையோ இறை வாக்குகளையோ நான் அழிக்க வந்தேன் என நீங்கள் எண்ண வேண்டாம். அவற்றை அழிப்பதற்கல்ல, நிறைவேற்றுவதற்கே வந்தேன். விண்ணும் மண்ணும் ஒழிந்து போகும் முன் திருச்சட்டம் யாவும் நிறைவேறும். அதன் ஒரு சிற்றெழுத்தோ ஒரு புள்ளியோ ஒழியாது என உறுதியாக உங்களுக்கு சொல்லுகிறேன்.
எனவே இக்கட்டளைகளில் மிகச் சிறியது ஒன்றையேனும் மீறி அவ்வாறே மக்களுக்கும் கற்பிக்கிறவர் விண்ணரசில் மிகச் சிறியவர் என கருதப்படுவார். இவை அனைத்தையும் கடைபிடித்து கற்பிக்கிறவரோ விண்ணரசில் பெரியவர் என கருதப்படுவார். இது கிறிஸ்து வழங்கும் வாழ்வு தரும் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ். I have come not to abolish the law, but to fulfill them. Mathew பதினெட்டு முப்பத்தி மூன்று. திருச்சட்டத்தையோ இறைவாக்குகளையோ அழிப்பதற்கல்ல, நிறைவேற்றுவதற்கே வந்தேன். கடவுள் தம் மகனை பெண்ணிடம் பிறந்தவராகவும் திருச்சட்டத்திற்கு உட்பட்டவராகவும் அனுப்பினார். சட்டத்திற்கு உட்பட்டிருந்தும் அதை கடைபிடிக்காதவர்களை சட்டத்தின் சாபத்திலிருந்து கிறிஸ்து அடிமையின் வாழ்வை ஏற்று சட்டத்தை நிறைவேற்றி விலை கொடுத்து மீட்டார். ஒருவரின் குற்றம் எல்லா மனிதருக்கும் தண்டனை தீர்ப்பாய் அமைந்தது போல் ஒரே ஒருவரின் ஏற்புடைய செயல் எல்லா மனிதருக்கும் வாழ்வளிக்கும் விடுதலை தீர்ப்பாய் அமைந்தது.
எந்தை, என் தாய், சுற்றம் மற்றும் நீ. இறைவன் அனைத்துமாய் இருக்கிறார். My prayer must be based on the whole teaching of the Old and the New Testaments that ushers me into the kingdom. என்னுடைய ஜெபம் பழைய புதிய ஏற்பாடுகளின் போதனைகளை உள்ளடக்கி உம் அரசாட்சியில் நுழையச் செய்யும். நாம் கடைபிடிப்பது பத்து கற்பனைகள். மோயிசன் இஸ்ராயேல் மக்களுக்கு கொடுத்தது. இஸ்ராயேல் மக்களுக்கு மட்டுமல்ல, அனைத்து மக்களுக்கும் பொதுவானது. அடுத்து வருவது திருச்சபையின் கட்டளைகள். திருச்சபை இவைகளை எப்படி கடைபிடிக்க வேண்டும் என்று கற்றுக் கொடுக்கிறது. இந்த கட்டளைகளின்படி நாம் வாழ்தல் வேண்டும். ஆக பழைய ஏற்பாடும் புதிய ஏற்பாடுமாக சேர்ந்து எவ்வாறு பைபிள் முழுமையாக இருக்கிறதோ, அப்படி நம்முடைய இந்த பத்து கட்டளைகளும் திருச்சபை கட்டளைகளும் சேர்ந்து நம்முடைய வாழ்வாக அமைகிறது. Learning and teaching the fullness of Christ's teaching, I am great in the kingdom. இயேசுவினுடைய இந்த கட்டளைகளை நான் கற்றுக்கொள்ளுதல், அதை மற்றவர்களுக்கு சொல்லிக் கொடுத்தல், போதித்தல், நான் இறை அரசிலே பெரியவனாக கருதப்படுகிறேன்.
ஆக மறைக்கல்வி என்பது வீட்டிலே ஆரம்பமாக வேண்டும். பிள்ளைகளுக்கு, சிறு பிள்ளைகளுக்கு, குழந்தைகளுக்கு அதை கற்றுக் கொடுத்தல் வேண்டும். கற்றுக் கொடுக்கும் பொழுதுதான் பிள்ளைகள் புரிந்து கொள்ளுகின்றனர். ஆலயத்திலே இன்னும் விரிவாக்கம் கொடுக்கப்பட்டு அதனுடைய போதனைகளை எப்படி வாழ்வாக்க வேண்டும் என்று சொல்லித் தரப்படுகிறது. கிறிஸ்துவின் போதனைகளை முழுமையாக கற்று போதிப்பது நானே என் அரசாட்சியில் வல்லமையுள்ளவர் என்று புரிந்து போதித்தல் ஆகும். ஆக இந்த கட்டளைகளை கடைபிடிப்பது என்பது நம் ஒவ்வொருவருடைய கடமையாகும். Jesus abolishes nothing but fulfills all, changing water into wine. இயேசு எதனையும் அழிக்காமல் எவ்வாறு தண்ணீரை ரசமாக மாற்றி அதை முழுமையாக்குகின்றாரோ அப்படி அவருடைய போதனைகள் இன்னும் சிறப்பாக்குகின்றன. தண்ணீர் ரசமாவது ஒரு சிறப்பு, ஒரு புதுமை. அந்த புதுமையிலே நாம் காணலாம், அந்த ரசம் எங்கிருந்து வருகிறது என்று பந்தி மேற்பார்வையாளனுக்கு தெரியாது, வேலைக்காரர்களுக்குத்தான் தெரியும் இயேசு இந்த தண்ணீரை ரசமாக்கினார் என்று. ஆகவே அதை சுவைத்து பார்க்கின்றவர்கள், இதுவரைக்கும் கொடுத்தது சாதாரணமான ரசம், இது நல்ல ரசமாயிற்றே, இதை இத்தனை நேரம் நீர் வைத்திருந்து இப்பொழுது கடைசியிலே கொடுக்கிறீரே என்று வியந்து போவதை நற்செய்தியில் படிக்கிறோம். இயேசுவினுடைய கரம் பட்டால், இயேசுவினுடைய ஆசீர் பட்டால் சாதாரணமானவைகளும் மிக சிறந்தவைகளாக மாறும் என்பதற்கு ஒரு நல்ல உதாரணம். This is the hope that moves me to prayer that transforms. Philosophy can transform, reform, only Jesus can transform. இறையியல் மாற்றத்தை மட்டுமே கொடுக்கும். இயேசு ஒருவரால் மட்டுமே மறுரூபமாக மாற்ற முடியும் என்ற நம்பிக்கையை என்னை பிரார்த்திக்க இட்டு செல்கிறது. நாம் செபிக்கின்றோம் என்றால் இயேசு நம்மை முழுமையாக மாற்றுகிறார். Philosophy can reform. தத்துவங்கள், பல நல்ல கருத்துக்கள், பலவிதமான குழுக்கள் உலகத்தில் இருக்கின்றன. பெட்டர் வேர்ல்ட் மூமெண்ட் என்று ஒரு இயக்கம், இந்த உலகை இன்னும் சிறப்பாக்குவேன் என்று சேர்ந்து எங்கெல்லாம் சோடையாக இருக்கிறதோ, எங்கெல்லாம் உடைக்கப்பட்ட உலகமாக இருக்கிறதோ அதை இணைத்து சரியாக்குவது, சரி செய்வது என்று பல வகைகளிலே முயல்பவர்கள் இந்த குழுவினர், பெட்டர் வேர்ல்ட் மூமெண்ட். அதைவிட சிறந்தது இயேசுவை கொடுப்பது.
இந்த கலங்கிய நெஞ்சங்களுக்கு இயேசு ஆறுதலாக இருக்கிறார். Jesus comforts the troubled and troubles the comforted என்று இன்னொரு அருமையான வாக்கு சொல்லப்படுகிறது. முன்பெல்லாம் தண்ணீர் சுமந்து செல்ல வேண்டும். அப்படி சுமந்து செல்லும் பொழுது இரண்டு பக்கமும் வாளிகள், நடுவுல ஒரு கழி கட்டி தூக்கிட்டு போவாங்க. அப்படி தூக்கிட்டு போகும் பொழுது அந்த வாளியில் இருக்கக்கூடிய தண்ணீர் தழும்பும். அது தழும்பாமல் இருக்கிறதுக்கு ஒரு மரக்கட்டையை போட்டால் அது தழும்பாது. இயேசு அப்படி நம்முடைய வாழ்வில் இருந்தால் நாம் தழும்ப மாட்டோம். அப்படி என்றால் என்ன? கலங்க மாட்டோம். எத்தகைய குழப்பமோ எத்தகைய பிரச்சனைகளோ இருக்காது. இதை நாம் நன்றாக உணர்தல் வேண்டும். எப்பொழுது எப்பொழுது அதிகமாக நமக்கு வேதனைகள், சோதனைகள், பிரச்சனைகள், ஸ்ட்ரெஸ், ஸ்ட்ரெயின், டிப்ரெஷன் இப்படி பல உண்டு. இயேசுவை நீ உன் உள்ளத்தில் தக்க வைத்துக்கொள். அனைத்து விதமான இப்படிப்பட்ட தடுமாற்றங்களின் மத்தியிலே அவர் அமைதி காணச் செய்வார். The Lord loves each of us as if there were only one of us to love, said Augustine. நாம் ஒவ்வொருவரும் அன்பு செலுத்தப்பட வேண்டியவர் என நாம் ஒவ்வொருவரையும் கடவுள் அன்பு செலுத்துகிறார். ஒட்டுமொத்தமாக இல்லை, ஒவ்வொருவரும் தனிப்பட்ட வகையில். கடவுளுடைய படைப்பை பாருங்கள், எல்லார் முகமும் ஒன்னா இருக்குதா? முகங்கள் எத்தனை கோடி முகங்கள் என்று நாம் ஆண்டவருடைய படைப்பை பார்த்து அதிசயிக்கலாம். அத்தனை பேரையும் கடவுள் அன்பு செய்கிறார். ஒரு இளம் குரு மடமானவராக இருக்கும் பொழுது ஆண்டவர் நம் அனைவரையும் தம்முடைய உள்ளங்கையில் வைத்திருக்கிறார் என்று படிக்கும் பொழுது சாதாரண அறிவு என்ன சொல்லும்? ஆண்டவரே, உங்களுடைய கை எவ்வளவு பெருசு, எவ்வளவு பெருசா இருந்தா இத்தனை பேரையும் நீ தாங்கிட்டு இருக்க முடியும் அப்படின்னு சிந்திக்கக்கூடிய தன்மை இருந்தது. கடவுள் நம் அனைவரையும் தனிப்பட்ட வகையில அன்பு செய்கிறார் என்றால் நிச்சயம் அது முடியும், அது சாதிக்கக்கூடிய ஒன்று இறைவன் செய்கின்றார் என்பதை நாம் உணரலாம். Prayer is not overcoming God's reluctance, but laying hold of his highest willingness. Richard. ஜெபமானது இறைவனின் விருப்பமின்மையை மேற்கொள்வதில்லை, மாறாக அவர் விருப்பத்தை மிக அதிகமாக பிடித்து கொள்வதாகும். கடவுளுக்கு பிடிக்கலையா, இதை நான் விட்டுறேன், இந்த ஜெபம் கேட்கப்படவில்லை என்று அல்ல.
மாறாக ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவே கற்றுக் கொடுத்த ஜெபத்தில எப்படி ஜெபிக்கின்றோம்? உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. உம்முடைய சித்தம், நீர் என்ன விரும்புகிறீரோ அதை செய்ய நாங்கள் காத்திருக்கிறோம். ஆகவே என்னுடைய விருப்பம் அல்ல, இறைவனுடைய விருப்பம். Thy will be done, உமது சித்தம் நிறைவேறுக என்பது நம்முடைய குறிக்கோளாக இருத்தல் வேண்டும். When we reach up to pray, God reaches down to give. நாம் இறைவனை பிரார்த்திக்க முற்படும் பொழுது அவர் அனைத்தையும் அளிக்க முன் வருகிறார். We may be the only Bible which people may read. நாமே மக்கள் வாசிக்கும் ஒரே விவிலியமாக இருக்க வேண்டும். நம்மை பார்ப்பவர்கள் நம் வழியாக இறை வார்த்தையை, இறை அன்பை, இறை நியாயத்தை, இறை நீதியை அவர்கள் தெரிந்து கொள்ளுதல் வேண்டும். எல்லாத்துக்கும் ஆமா சாமி போடணும்னு கட்டாயம் கிடையாது. எல்லாரையும் நம்ம ப்ளீஸ் பண்ண முடியாது. ஆகவே பல சமயங்களில் சிலவற்றை தீர்க்கமாக சொல்லும் பொழுது அது மற்றவர்களுக்கு ஏற்றுக்கொள்வதற்கு கடினமாக இருக்கும். ஆனால் உண்மை அதுதான். உண்மை எதுவோ அதை நாம் இறுக பற்றிக் கொள்வோம். அதுக்கு எந்த விதமான சுகர் கோட்டிங் தேவையில்லையே. நமக்கு பிடிக்காமல் இருக்கும், ஆனால் உண்மை அதுதான் என்பதை ஏற்றுக்கொள்ளுதல் வேண்டும். ஏனென்றால் இதுதான் இறைவன் நம்மிடமிருந்து விரும்புவது. Right is still right if nobody is right, and wrong is still wrong, everybody is wrong. இது ஒரு நல்ல ஒரு அறிவுரை. ஒருவரும் சரியில்லை என்றால் சரி என்பது சரியே, ஒவ்வொருவரும் தவறு என்றால் தவறும் என்பதும் தவறேதான். பத்து பேர் சேர்ந்து ஒரு பொய்யை அல்லது தவற்றை சரி என்று சொன்னால் அது சரியாகாது. தவறு என்பது எப்பொழுதும் தவறு, சரி என்றால் அது எப்பொழுதும் சரி. அது நூறு பேர் மறுத்தாலும் அது சரி என்பது தவறாகாது. இத்தகைய விழுமியங்களை நாம் கொள்ள வேண்டும். இப்பொழுதெல்லாம் மாப் மென்டாலிட்டி, ஒரு பெரிய கூட்டம் போய் தாங்கள் செய்வது சரி என்று செய்வது சரியல்ல. இப்படித்தான் இந்த ரிலிஜியஸ் ஃபெனாட்டிசிசம், இந்த இறை வெறி, இறை அன்பு என்பது வேறு, இறை வெறி என்பது வேறு. ஆகவே வெறி பிடித்தாற் போல் பிறருடைய புனித தலங்களை அழிப்பது என்பது ஒரு காலம் ஏற்றுக்கொள்ள முடியாது. ஒரு பெரிய கும்பல் போய் ஒரு வழிபாட்டு தலத்தை, அது எத்தகைய மதமாக இருந்தாலும் சரி, அதை அழிப்பது என்பது சரியல்ல, அது தவறு.
இதைத்தான் ஆண்டவர் தன்னுடைய அருள்வாக்கில எது சரி, எது நேர்மை, எது சட்டம், சட்டங்களை கடைபிடிக்க வேண்டும், உண்மைதான். அந்த சட்டங்கள் சொல்வது என்ன, சட்டங்களுடைய தன்மை என்ன, அதை இன்னும் சிறப்பாக்கி கொள்ள வேண்டும் என்று புதிய சட்டத்தை ஆண்டவர் தருவதை பார்க்கிறோம். Truth has often stood alone, may stand alone again. உண்மை பெரும்பாலும் தனித்தே நிற்கும், தனியே நிற்கும் நிலை தொடரும். பல சமயங்கள் பார்த்தா தனித்து நிற்கும் இயேசுவை போல தனியா நிற்கிறார். ஒரு பக்கம் பிலாத்து, ஒரு பக்கம் ஏரோது, ஒரு பக்கம் ஏரோர்கள், சட்ட சம்பிரதாயங்கள், யூத குருக்கள் எல்லாம் இயேசுவுக்கு எதிர்ப்பாக. இயேசு செய்தது தவறா? இல்லையே. நானே உண்மை, நானே வழி, நானே வாழ்வு என்று சொன்னார். தனியாக நிற்கிறார். கூட இருந்த அப்போஸ்தலர்களும் சீடர்களும் ஓடி போயிட்டாங்க பயந்துகிட்டு, யாரும் இல்லை துணைக்கு. உண்மை எப்பொழுதும் தனியாக நிற்கும். ஒருவேளை தனித்தே நிற்க வேண்டிய நிலையும் ஏற்படும், இயேசுவுக்கு ஏற்பட்டது போல. பாருங்கள் எவ்வளவு உண்மை. இதைத்தான் நம்முடைய ஆன்மீக வாழ்க்கையில நாம் உணர்தல் வேண்டும். ஆணவம் முன்னால் செல்ல அவமானம் பின்னால் போகிறது. இது ஷேக்ஸ்பியருடைய வார்த்தைகள். Pride goes before the fall. இந்த ஆணவம் அழிவுக்குத்தான் இட்டு செல்லும், ஒரு காலும் நன்மைக்கு இட்டு செல்லாது. எனவே ஆண்டவரிடம் செபிப்போம். ஏற்று வரமருளும் இறைவா, காக்கும் கரங்களினால். ஆமென், ஆமென்.
Let us pray. We pray, Almighty God, that those to whom you give the joy of participating in divine mysteries may never be parted from you. We ask this through Christ our Lord.
ஆமென்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களை ஆசீர்வதிப்பாராக.
ஆமென்.
சென்று வாழுங்கள். திருப்பலி நிறைவேறிற்று.
இறைவா உமக்கு நன்றி.
இயேசுவின் மதுரமான திரு இருதயமே,
என்னில் சிநேகமாயிரும்.
மரியாயின் மாசற்ற திரு இருதயமே,
என்னில் ரட்சணியமாயிரும்.
புனித சூசையப்பரே, எங்கள் பேர் கொண்ட சகல புனிதர்களே, இயேசு மரி சூசை,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். எங்களை ரட்சியும்.
எங்கள் எல்லோருக்காகவும் எந்நாளும் காத்திருக்கும் நற்கருணை ஆண்டவரே, நன்றி புகழ் உமக்கே.
எல்லோருக்காகவும் நன்றி புகழ் கருணை ஆண்டவரே.
கருணை ஆண்டவர்.
நன்றி புகழ் உமக்கே.
தந்தை, மகன், தூய ஆவியின் பேராலே.
ஆமென்.
இயேசுக்கே புகழ்.
மரியே வாழ்க. Good morning, Father.
Morning to all of you.